அனைவருக்கும் வணக்கம். TNPSC ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. TNPSC group 2 2A preliminary எக்ஸாமான result வந்து நமக்கு வந்து டிசம்பரில் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா vacancy கூட ரிவைஸ் பண்ணியிருந்தாங்க, ரைட்டா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட்டுக்கு வந்து ப்ளஸ் 2வில் 12th பார்த்தீங்கன்னா biology, botany, zoology முடிச்சவங்க வந்து எலிஜிபிளாக இருக்காங்களா அப்படின்றது அந்த போஸ்ட்டுக்கு வந்து தேவைப்படுதாட்டுங்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, the candidate are directed to the select yes or no. நீங்கள் 12th நீங்கள் பயாலஜியாவோ, பயாலஜினா அந்த மேத்தமெட்டிக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் படிக்கிறவங்களாம் நீங்கள் பயாலஜின்னு சொல்லி ஜுவாலஜி, பாட்னி சேர்த்து படிப்பீங்க. அந்த பயாலஜியோ அல்லது பாட்டனி, ஜுவாலஜி, சயின்ஸ் படிக்கிறவங்களாம் நீங்கள் பாட்டனி, ஜுவாலஜி தனியாக படிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பயாலஜி அல்லது பாட்டனி அல்லது zoology as one of the சப்ஜெக்டாக நீங்கள் ப்ளஸ் 2வில் முடிச்சிருந்தீங்கன்னா, ஸோ உங்களுடைய OTR இருக்குல்ல, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன், அதை ஓப்பன் பண்ணி இதை கேட்கும், ரைட்டா? ஸோ இந்த மாதிரி இந்த போஸ்ட் நீங்கள் முடிச்சிருக்கீங்க இல்லையான்னு அதில் முடிச்சிருந்தா எஸ்ன்னு கொடுங்க. முடிக்கல அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி படிக்கலன்னா நோன்னு கொடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா live stock inspector grade 2ன்ற போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. எஸ்ன்னு கொடுத்து நீங்கள் அது மாதிரி 12th படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இதுக்கான OTR எப்போ வந்து ஓப்பன் பண்ணுறாங்கன்னா 22/12/2025லேருந்து 25/11/2025, ஒரு 4 நாள், நாளை முதல் ஒரு 4 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் TNPSCயோட அஃபீஷியல் வெப்சைட் போய்ட்டு லாகின் பண்ணுங்கள். OTR login பண்ணி இதை வந்து முடிச்சிருந்தா, அதாவது பயாலஜி ப்ளஸ் 2வில் படிச்சிருந்தா, பயாலஜியோ ஜுவாலஜி பாட்னி படிச்சிருந்தா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க. ஸோ ரிசல்ட்டை விரைவில் கொடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக குரூப் 2 2A தேர்வு எழுதின அனைவருமே இது வந்து கொடுக்கணும். நீங்கள் படிச்சிருந்தா எஸ் கொடுங்க, படிக்கலாம் நோ கொடுங்க. ஆனால் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து அட்டன் பண்ணியிருந்தீங்க, அப்படி ப்ரிலிமினரி எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ இதை வந்து கொடுத்துருங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க கேட்குறாங்க, நீங்கள் வந்து கொடுத்துருங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது குரூப் 2 2Aக்கு எக்ஸாம் எழுதியிருந்தாங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க அப்படின்ற சொல்லி OTR login பண்ணி இதை வந்து எஸ் ஆர் நோ, எஸ் அல்லது நோ வந்து கொடுக்க சொல்லுங்கள், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.